கார்த்தி ரேவதி சீரியலில் நாளைக்கு ஒரு வேறு லெவல் செம மாசான அதிரடியான எபிசோடு வந்திருக்குன்னே சொல்லலாம். கார்த்திக் வந்து சாமுண்டேஸ்வரி கௌரவத்தை வந்து எல்லாரும் முன்னாடியும் கலசத்தை எடுத்துகிட்டு வந்து காப்பாற்றிட்டாங்க. செம மாசாக இருந்துச்சு. அதுக்கு முன்னாடி வீடியோ பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணிட்டு பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பக்கம் கார்த்தி வந்து காரில் வந்து வேகமாக ரேவதி கிட்ட வந்துட்டு இருக்காங்க. நீங்கள் ஒன்றும் கவலைப்படாத, நிச்சயமாக வந்து அவங்கள கண்டுபிடிச்சிடலாம் அப்படின்னு சொல்கிறப்ப எங்கள் வீட்டும் கதவும் பூட்டி இருக்குது, நம்ம எங்கே போய் கண்டுபிடிக்க போகிறோன்னு எனக்கு தெரியலையேன்னு ரேவதி வந்து சொல்லிகிட்டு இருக்கப்ப எல்லாமே நிச்சயமாக கடவுள் நமக்கு துணையாக இருப்பார் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு கார்த்தி வந்துட்டு இருக்காங்க. அந்த சமயத்தில் ஆட்டோவில் வந்து வண்டி அந்த கலசத்தை எடுத்துகிட்டு போனவங்களோட மனைவி வந்து தன்னோட குழந்தைய அழைச்சிட்டு போயிட்டுருக்காங்க. அப்போன்னு பார்த்து வண்டி ரிப்பேர் ஆனதுனால அவங்களுக்கு யாருமே உதவி செய்கிறதுக்கு இல்லை. அவங்களும் சுற்றி முற்றி எல்லா ஆட்டோ டிரைவர்லேருந்து எல்லாருக்கிட்டையும் பார்க்குறாங்க. பக்கத்தில் பார்த்தா ஒரு வண்டியும் வர மாட்டேங்குது. என்ன அம்மா என்னை வந்து இப்படி சோதிக்கிறியே, நான் என்ன தப்பு செஞ்சேன், எனக்கு தயவு செஞ்சு கொஞ்சம் உதவு அப்படின்னு சொல்கிறப்ப டக்குன்னு பார்த்தா கார்த்தி வந்து பார்த்துட்டு அவங்க ஏதோ வந்து உதவி கேட்குறதுக்காக நிற்கிறாங்கங்கிறத புரிஞ்சுட்டு காரை விட்டு இறங்கி வராங்க. என்ன ஆச்சு அப்படின்றப்ப இந்த மாதிரி என் பொண்ணு கொஞ்சம் முடியல அப்படிங்கிறப்ப நடந்த விஷயத்தை வந்து சொல்லிடுறாங்க. சொன்னோன்னே வந்து நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க, சரியான நேரத்துக்கு போயிடலாம் வாங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் காரில் வந்து அந்த சேட்டோட வந்து மனைவியை வந்து பொண்ணையும் வந்து ஏற்றிக்கிறாங்க. ஏற்றிட்டு வந்து வேக வேகமாக கிளம்பி வந்துக்கிட்டு இருக்காங்க. வந்துக்கிட்டு இருக்க சமயத்தில் தான் நீங்கள் ஒன்றும் பதறாதீங்கம்மா, பக்கத்தில் தான் இருக்குது, எல்லாமே நல்லபடியாக சரியாயிடும், நீங்கள் தைரியமாக இருங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லி கார்த்தி வந்து நல்லபடியாக அழைச்சிட்டு வந்துடுறாங்க. அழைச்சிட்டு வந்தாங்க, ஏம்மா நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க, தைரியமாக இருங்க அப்படின்னு சொல்கிற தம்பி எனக்கு என்னமோ ரொம்ப கவலையாக இருக்குது, நீங்கள் கொஞ்சம் நேரம் வந்து துணையாக இருங்க, பக்கத்தில் எனக்கு கொஞ்சம் தைரியமாக இருக்கும்ல அப்படின்னு சொல்கிறப்ப, இல்லைம்மா எங்களுக்கு ஒரு முக்கியமான வேலை இருக்குது, உங்களுக்கு வந்து அதையும் விட்டுட்டு தான் உங்களுக்காக உதவி செஞ்சேன், எனக்கு கொஞ்சம் தைரியமாக இருங்க, பதட்டப்படாதீங்க, எல்லாமே நல்லபடியாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி வந்து கார்த்தி வந்து நம்பிக்கையை கொடுத்துட்டு வந்து அங்கேருந்து கிளம்பி போகலான்னு பார்க்குறாங்க. அப்போ தான் வந்து கரெக்டாக வந்து அவங்க ஹஸ்பண்டுக்கு வந்து ஃபோனை போடுறாங்க. ஐயோ நான் உங்ககிட்ட என்ன சொன்னேன், மரியாதையாக வந்து அந்த கலசத்தை எடுத்துகிட்டு வந்து அவங்க உரியவங்க கிட்ட வந்து கொடுத்துருன்னு சொன்னல, இப்போ பாரு நம்ம பொண்ணுக்கு வந்து எவ்வளோ பெரிய பிரச்சனையெல்லாம் வந்துட்டுருக்கு, எல்லாம் ஒன்றால தான் வருது, இத்தனை நாள் வரைக்கும் நம்ம வீட்டில் ஏதாவது ஒரு சண்டை சச்சரவு ஏதாவது வந்திருக்கா, ஏன் இப்படி பண்ணிக்கிட்டு இருக்க, உன்னால் நீ பண்ண தப்புனால இங்கே பாரு வந்து மற்றவங்களுக்கெல்லாம் வந்து பிரச்சனையாக இருக்குது அப்படின்னு சொன்னப்போ என்னாச்சு அப்படிங்கிறப்ப அவங்க வந்து தன்னோட பொண்ணுக்கு வந்து நடந்த விஷயத்தை வந்து சொல்கிறாங்க. இந்த மாதிரி வந்து அவளுக்கு வந்து உடம்பு சரியில்லை அப்படின்னோடனே இது வந்து அம்மன் தெய்வ குத்தமாயிட போகுது, முதல்ல கிளம்பி வா அப்படின்னு சொன்னோன்னே நான் உடனே கிளம்பி வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை வந்து வச்சிடுறாங்க. அப்போ தான் வந்து கார்த்திக் கிளம்பி போனவர் வந்து இந்த விஷயத்தை எல்லாத்தையும் வந்து கேட்டுடுறாங்க. கேட்டுட்டு திரும்பி ரிட்டன் கார்த்திக் ரேவதி ரெண்டு பேரும் திரும்ப வராங்க. வந்தோடனே தான் பார்த்தா என்ன ஆச்சு அப்படின்னு வந்து கேட்குறாங்க. அப்போ தான் வந்து கார்த்திக் வந்து சொல்கிறாங்க, இல்லை நாங்கள் எந்த கலசத்தை பற்றி சொல்கிறீங்க அப்படிங்கிறப்ப, இல்லைப்பா என் புருஷனுக்கு வந்து யாரோ ஒருத்தவங்க ரெண்டு பேர் வந்து விற்றாங்க, 1000 ரூபாவோ 10,000 ரூபாய்க்கோ வாங்கினாங்க. அவர் சரி இதை விட லாபமாக இருக்குமே அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஒரு தொழிலாகவே இதை பார்த்துட்டு இன்னொருத்தவங்க கிட்ட கொடுத்துட்டாங்க அப்படின்னு சொன்னோன்னே, என்ன இப்படி சொல்கிறீங்க அப்படின்னு எனக்கு ஒன்றுமே புரியல அப்படிங்கிறாங்க.
அப்போ தான் வந்து நாங்கள் தான் வந்து அந்த கலசத்தை வந்து கும்பாபிஷேகத்துக்காக வச்சுருந்தோம், இப்போ வந்து காணுமேன்னு சொல்லிட்டு ஊரே வந்து தேடிக்கிட்டு இருக்கோம் அப்படிங்கிறான். அப்படிங்களா, இருங்க நான் மறுபடியும் வந்து என் புருஷனுக்கு ஃபோன் பண்ணுறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. பார்த்தா ஃபோன் வந்து அவர் வந்து எடுக்க மாட்டேங்கிறாரு. அந்த சமயத்தில் வந்து கரெக்டாக வந்து ஏற்கனவே வந்து பேசின தொகைக்கு வந்து காசை வந்து திருப்பி கலசத்தை வந்து போய் கொடுத்துட்றாங்க. கொடுத்துட்டு பரவாயில்ல நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அவர் 1 லட்சத்தை வாங்கிட்டு எந்த பிரச்சனையும் எங்கள் மனசில் வந்து கவலைப்படாமல் அவர் மட்டும் கிளம்பி இங்கே வந்துகிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறமா தான் ஃப்ளாஷ்பேக்கில் வந்து ஒரு செகண்ட் நம்ம தப்பு பண்ணிட்டோமோ, நம்ம பொண்ணுக்கு வந்து இந்த மாதிரிலாம் இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு மனசு வந்து அவங்க பொண்டாட்டி திட்டினதுனால போய் வந்து மறுபடியும் போய் வந்து கொடுத்த இடத்துக்கே வந்து கலசத்தை போய் வந்து திருப்பி கேட்கலான்ட்டு வராங்க. அங்கே போய் பார்த்தா தான் தெரியுது செம ட்விஸ்ட்டோட வந்து அங்கே காணும் அப்படிங்கிறாங்க. அதோட முடியுது.